Thamizh Alai நேயர்களுக்கு வணக்கம். rss சேவகராக தொடங்கி துணை ஜனாதிபதி என மிக உயர்ந்த பொறுப்பினை வகிக்க இருக்கிறார் தமிழரான சி.பி. ராதாகிருஷ்ணன். சந்திரபுரம் பொன்னுசாமி ராதாகிருஷ்ணன் 1957ஆம் ஆண்டு அக்டோபர் 20ஆம் தேதி திருப்பூரில் பிறந்தார். இளம் வயதிலேயே rss மீது கொண்ட ஈடுபாட்டால் ஜனசங்கத்தில் சேர்ந்து பணியாற்றினார். இவர் BBA படிப்பை முடித்தவர். பின்னர் பாஜகவில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்ட சி.பி. ராதாகிருஷ்ணன் 1996ஆம் ஆண்டு தமிழக பாஜக செயலாளரானார். 1998, 99 ஆண்டுகளில் கோவையிலிருந்து மக்களவைக்கு எம்பியாக தேர்வு செய்யப்பட்டார். 1998இல் 1,50,000 வாக்குகள் வித்தியாசத்திலும் 99 தேர்தலில் 55,000 வாக்குகள் வித்தியாசத்திலும் அவர் வெற்றி பெற்றார். ஆயினும் 2004, 2014, 2019ஆம் ஆண்டு எம்பி தேர்தலில் அவர் தோல்வியை தழுவினார். 2003 முதல் 2006ஆம் ஆண்டு வரை தமிழக பாஜக தலைவராக சி.பி. ராதாகிருஷ்ணன் பொறுப்பு வகித்தார். நதிநீர் இணைப்பு, பயங்கரவாத ஒழிப்பு, பொது சிவில் சட்டத்தை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் 93 நாட்களில் 19,000 கிலோமீட்டர் தூரம் ரத யாத்திரை நடத்தினார். 2004ஆம் ஆண்டு இந்தியா சார்பில் ஐநா சபைக்கு சென்ற எம்பிக்கள் குழுவிலும் இடம்பெற்றிருந்த சி.பி. ராதாகிருஷ்ணன் அங்கு உரையாற்றினார். 2016ஆம் ஆண்டு பாஜக ஆட்சியில் தேசிய கயிறு வாரிய தலைவராக பதவி வகித்தார். 2023ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி ஜார்க்கண்ட் ஆளுநராக அவர் பொறுப்பேற்றார். தமிழிசை சவுந்தரராஜன் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து 2014 மார்ச் 19ஆம் தேதி முதல் கூடுதல் பொறுப்பாக தெலுங்கானா, புதுச்சேரி ஆளுநராகவும் அவர் பதவி வகித்தார். அதே ஆண்டு ஜூலை 27ஆம் தேதி மகாராஷ்டிர ஆளுநராக சி.பி. ராதாகிருஷ்ணன் பொறுப்பேற்றார். இன்று வரை அந்த பொறுப்பில் இருக்கும் அவர் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் துணை ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் ஆர் வெங்கட்ராமனுக்கு பிறகு தமிழகத்தில் இருந்து துணை ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்படும் மூன்றாவது தமிழர் சி.பி. ராதாகிருஷ்ணன் என்பது குறிப்பிடத்தக்கது. திருப்பூரில் வசிக்கும் அவருடைய தாயார் ஜானகி அம்மாள் குடியரசு முன்னாள் தலைவர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனை போல வர வேண்டும் என எண்ணியே தனது மகனுக்கு ராதாகிருஷ்ணன் என பெயர் வைத்ததாக தெரிவித்துள்ளார். தற்போது அது நிறைவேறும் தருணம் வந்துவிட்டதாக உணர்ச்சி பொங்க அவர் கூறினார். டெல்லியில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணி எம்பிக்கள் கூட்டத்தில் சி.பி. ராதாகிருஷ்ணனை அறிமுகம் செய்து வைத்தார் பிரதமர் மோடி. கூட்டணி கட்சிகளிடம் அப்போது ஆதரவு கோரினார் சி.பி. ராதாகிருஷ்ணன். துணை ஜனாதிபதி வேட்பாளராக 20ஆம் தேதி புதன்கிழமை தனது வேட்பு மனுவை அவர் தாக்கல் செய்கிறார். பிரதமர் மோடி, பாஜக தலைவர் நட்டா, கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள், பல்வேறு மாநிலங்களின் முதல்வர்கள் அப்போது உடனிருப்பார்கள். துணை ஜனாதிபதியை போட்டியின்றி தேர்வு செய்ய பாஜக தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. இந்தியா கூட்டணி கட்சிகளின் தலைவர்களிடமும் பாஜக மூத்த நிர்வாகிகள் இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தவிருப்பதாகவும் கூறப்படுகிறது. அப்படி நடந்தால் சி.பி. ராதாகிருஷ்ணன் வெற்றி உறுதி செய்யப்படும்.